ஏன்னா நாங்கள் இப்படிதான் வரல, நாங்களும் இப்படிதான் வந்தோம்.
மேலே படுதாவுக்கு மேலே தான் ஆகாயம்.
அட நேற்று எங்கே கூத்தாடணும்?
ஆ ஆமாம்,
அங்கே தாமகத்தில் ஆடணும்ல, தகர கோட்டாய் போட்டிருந்தாங்க, அதை நான் எழுதி விட்டேனப்பா.
இப்படி இங்கே இவத்தை வந்து சொல்லுங்க ரைட்டு.
இங்கே எந்த ஒரு வெள்ளங்கும் கிடையாது அல்லவா?
ஆ இது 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 பூமி, மேலே ஆகாயம்.
ஆமா, இது பூமாதேவி, மேல ஆகாயவாணி, ஒன்றுமே கிடையாது.
ஆ இப்போ பாரு ஒன்றும் இல்லை. ஆ இது கரெக்டு.
உண்மைதானப்பா?
ஆ சரி.
ஈரேழு பதினான்கு உலகம். இந்த ஈரேழு பதினான்கு உலகத்தில எறும்பு வரை எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவங்களுக்கு படிகளுக்கு கூடிய இரண்டாயிரத்தி பதினோரு கண் படைத்த பாரா முடிதடைத்த பரமன் சிவபெருமான் என்று தெரிந்து கொள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
உண்மைதானப்பா?
வணக்கம் சாமி.
வாழ்க வாழ்க.
பரமேஸ்வரன் சிவபெருமான் சாமி.
உண்மைதானப்பா? உண்மைதானப்பா? திருச்செங்குடியிலே வாழ்ந்திடக்கூடிய அர்த்தநாரீஸ்வரன் என்றே தெரிந்து கொள்.
அட ஆமா, திருச்செங்கோடுல மலை மேல இருக்கிறாரு அர்த்தநாரீஸ்வரன்.
உண்மைதானப்பா? அவரேதான். ஆமா, உண்மைதானப்பா?
அவரா நீங்க? தெய்வமே கடவுளே.
அம்மா, கண்ணு கண்ணு குத்திராதப்பா.
இல்லைங்க, யாரோ இவரை நினைச்சிட்டேன்.
ஏ உண்மைதானப்பா?
சரிங்க, பரமேஸ்வரன்ங்கிறீங்க.
ஆ உண்மை.
என்ன பேர் சொன்னீங்க? உங்க பேரு?
ரெண்டாயிரத்தி பதினோரு கண் படைத்த பாராமுடி தரைத்த பரமன் சிவபெருமான்.
ஆ சரிங்க, ஒத்துக்கிறேன்.
ஆமா,
ஆனால் அதில் ஒரு சின்ன சந்தேகம்.
என் மேலே சந்தேகமா? என்னப்பா சந்தேகம்?
எங்களுக்கெல்லாம் இருக்கிறது ரெண்டு கண்ணு.
ரெண்டு கண்ணு.
இந்த ரெண்டு கண்ணை வச்சுக்கிட்டு கண்டதை காங்கலங்கிற, காணாததை கண்டங்கிறோம், பார்த்ததை பார்க்கலங்கிற, பார்க்காததை பார்த்தோங்கிறோம்.
சரி, ஆமா,
அப்படி நிறைய பேர் இப்படி பல விதம் பேசுகிறாங்க.
உண்மைதானப்பா?
ஆனால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணுங்கிறீங்களே, அது எப்படி?
உண்மைதான். என்னுடைய அங்கமெல்லாம் எனக்கு கண்கள் என்றே தெரிந்து கொள்ள நந்தீஸ்வரா.
ஏ இருப்பா, இந்த ஈர வெங்காயம் எனக்கு தெரியாது.
என்ன என்னடா ஏற வெங்காயம்?
ஆமாம், நீங்கள் பாட்டு சொல்லிட்டு போயிட்டா நான் இங்கேன்னு ஒத்துக்குவேனா?
இதுதான் என்னுடைய வேலையானது. அதுதானப்பா.
ரெண்டாயிரத்தி பதினோரு கண் கணக்கு வரணும்.
ஓஹோ, ஆ
எங்கே இருக்குது? இரண்டாயிரத்தி பதினோரு கண்ணோடு இருக்கக்கூடிய பரம்பொருள் அப்படிங்கிறீங்களே, ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணு எப்படி உங்ககிட்ட இருக்குது?
உண்மைதான். அங்கமெல்லாம் கண் இருக்குன்னு சொல்லிவிட்டேன் அல்லவா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இன்னும் என்ன சொல்றது?
கணக்கு வரணுங்க, சொன்னதே தெரியா?
எப்படின்னு சொல்லிவிடுவியா? அப்படியா நந்தீஸ்வரா? நீ கேட்கக்கூடிய வார்த்தை உண்மையானது.
ஆ
உடைய கண்களுக்கு மூணு கண் மட்டும் தெரிகிறது.
ஆ ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணோடு இருக்கக்கூடிய பரமேஸ்வரங்கிறீங்களே, அது எப்படி?
நெத்தில ஒரு கண்ணு, மூணு கண் மட்டும் தெரியுது. ரெண்டாயிரம் கண்ணு வேணும். உண்மைதான். அப்படியா? சொல்கிறேன், கவனமாக கேட்பாயாக.
ஆ சரி.
ம் நந்திய நந்திய நந்திக்கு ரெண்டு கண்ணு என்னுடைய நந்திய.
நானே நத்துக்குதான் நலமுட ரெண்டு கண்ணு நானே நத்துக்குதான் நலமுட ரெண்டு கண்ணு அந்த மக்கா ரெண்டு கண்ணு அந்த மக்கா அட ரெண்டு கண்ணு அந்த நானே நத்துக்குதான் தங்கைக்கு ரெண்டு கண்ணு நண்பா நானே நத்துக்குதான். நந்தீஸ்வரா, புரிந்ததா?
சாமி எப்படிங்க ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணு எப்படி?
என்ன நான் சொன்னது தெரியலையா?
ஆ நான் கவனிக்கல,
கவனிக்கலையா?
பாட்டில் சொன்னீங்க புரியல.
அப்படியா நந்தீஸ்வரா, இதோ இந்த சிவபெருமானுடைய கோயில் இருக்குது அல்லவா?
ஆ ஆ ஆமாம்.
இந்த சிவபெருமானுடைய கோயிலுக்கு முன்பதாக ஒரு நந்தி வாகனம் ஒன்று இருக்கு, காளை மாடு
ஆ ஆமாம், ஈஸ்வரன் கோயில் முன்னால் ஒரு காளை மாடு ஒரு சிலை இருக்கும், சாமியை பார்த்த மாதிரி.
சிலை இருக்கும். அதுக்கு தான் நந்தி வாகனம்னு பேரு.
சரி.
உண்மைதான்.
ஆ ஆ ஆ
அந்த நந்தியானது என்னுடைய இருப்பதனாலே அந்த நந்திக்கு இரண்டு கண் இருக்கிறது.
ஓ, அந்த நந்தி பசுமாடு, அந்த காளை மாடு உங்களுடைய வாகனம், அது கூடவே இருக்குது.
உண்மைதானப்பா? என்னுடைய வாகனம் உண்மைதான்.
ஆ சரி.
அதுக்கு ரெண்டு கண் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் நான் கையில வைத்திருக்கிறேன் இந்த சூலாயுதம்.
ஆ ஆ இதா?
உண்மைதானப்பா?
ஆ ஆ ஆ
இந்த சூலாயுதத்துல சித்து உடுக்கி இருக்கிறது. உண்மைதானப்பா?
என் கண்ணுக்கு தெரியலையே, சித்தப்பன் புடுக்குறதுங்கிறீங்களா?
என்னது? என்ன அழிஞ்சு போனவன
சித்தப்பங்க எது என்ன ஆச்சு?
அந்த கருமத்தை நானும் கையில் பிடிக்கிறேன்.
இது நீங்கள் தான் சொன்னீங்க சித்தப்பன் புடுக்குறது.
அட சித்து உடுக்கு சிவனுடைய சொத்து.
உடுக்கையா?
ஆமா, இந்த உடுக்குக்கு ரெண்டு கண் இருக்கிறது.
ஆ ஆ ரெண்டு பக்கமும்.
உண்மைதான். இந்தாண்ட ஒரு கண்ணு, இந்தாண்ட ஒரு கண்ணு, நாலு கண்ணு வந்துட்டதா?
ஆ நாலு கண்ணாச்சு. ஆ
அதுவும் இல்லாமல் இதோ குறிப்பாக என்னுடைய உடம்பிலே பாதி உடம்பில் அமுது கூட இருக்கிறாளே யார்?
ஆ ஆ
உமையவள் சக்தியானவள். குறிப்பாக திருச்சிக்கூடலே வாழ்ந்துடக்கூடிய ஆண் பாதி பெண் பாதியாக அமர்ந்து கொண்டிருக்கிறவா அர்த்தநாரி ஈஸ்வரன்.
ஆ அர்த்தநாரீஸ்வரர். ஆ
அந்த உமையவள் சக்தியானவள் என்னுடைய உடம்பிலே பாதி உடம்பிலே அமர்ந்ததனாலே அந்த சக்திக்கு இரண்டு கண் இருக்கிறது.
ஆ ஆ ஓ, உங்கள் உடம்புல சரி பாதியாக இருக்கிறதுனால அந்த அந்த அம்மா கணக்கு சேர்த்துக்கிட்டீங்க.
உண்மைதான், உண்மைதானப்பா.
ரெண்டு நாலு ஆறு கண்ணாச்சு.
ஆறு கண் வந்திருக்குதா?
ஆ ஆ
அதுவும் இல்லாமல் நான் தலைமையில ஒன்று நான் வைத்திருக்கிறேன்.
அது என்ன?
அது ஒரு சாமி தானப்பா.
சாமின்னா யாருங்க?
அது ஒரு சாமி தான்ப்பா.
சாமி தான் பண்ண யாரு உங்களுக்கு? என்ன ஆனா பொண்ணா?
அது ஒரு பெண் தான். அது ஒரு பெண்ணு தான்.
பொண்ணா? உங்களுக்கு என்ன ஆகுது?
இந்த சிவபெருமானுக்கு நன்மையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாள்.
அப்போ சக்தி வந்து தீமை செய்கிறவளா?
சரி சரி சரி, அதெல்லாம் அப்படியாப்பா.
ஆ
உமையவர் சக்தியை எப்படி வச்சிருக்கிறோம் அதை போல எவ்வளவு வச்சிருக்கிறேன்.
அதான் உங்களுக்கு என்ன ஆகுதுங்கிறேன்.
இன்னும் என்னப்பா சொல்றது?
அந்த அம்மா உங்களுக்கு என்ன ஆகுது?
அதாவது உமையவர் சக்தி நான் தாலி கட்ட பொண்டாட்டி, இது நான் வைத்திருக்கிறேன், தலைமையால வச்சிருக்கிறேன்.
ஆ தலை மேலே வச்சிருக்கிறீங்க பொம்பளைய.
ஆமாப்பா, ஆமாடா, ஆமா.
ஓ கூத்தியா? ஆ ஆ ஆ
ஏடா கூத்தியாங்கிற வார்த்தை மட்டும் இவ்வளவு ஒரு சந்தோஷமா பேசுற என்னவென்று?
இல்லைங்க, நான் கேள்விப்பட்டுக்கிறேன். உலகத்திலே எல்லா சாமியை விட ஈஸ்வரன் மட்டும்தான் தலை மேலே போய் கூத்தியால வச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா, உண்மைதானப்பா.
அது உங்கள் வாயிலே உண்மை வந்துருச்சு.
நீ தவறாக பேசக்கூடாது.
ஆ
இந்த சிவபெருமான் நான் கூத்தியா வைப்பதெல்லாம் உலக நன்மைக்காகவே நாங்கள் வைப்பதப்பா.
ஆ ஆ இப்படி சொல்லி ஏற்றி விட்டு போயிடுவீங்க. நாங்கள் தான் இழிச்சு வாய் கூதிங்க.
ஏடா பாருண்ணா, இவங்க
அப்போ சாமி மட்டும் கூத்தியா வச்சா நல்லது.
ஆமா
நாங்கள் வச்சதை அடித்தடி போ சண்டையில் போய் முடியுது.
நந்தீஸ்வர, நாங்க தேவர்கள், எப்படி வேணாலும் வச்சுக்குவோம்.
ஆ ஆ அது சரி.
அது ஏதாவது ஒரு ஊர்த்து நாங்கள் செய்வோம்.
அது ஊம்பரியம் இல்லை உங்கள் பிரியம்.
ஏ யாரு போய் ஊம்புறது?
உங்க பிரியாது.
அதே பூலோகத்தில் மானுடைய பிண்டமே நீ கூத்தியா வச்சா அது அடிதடி தான் போய் நிற்கும்.
ஆ அன்னைக்கு நீங்கள் இப்படி பண்ணதுனால இப்போ இப்போ எல்லாம் இப்படி சண்டை நடக்குது.
அதனால தான் அப்படி ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
அதான் அதான்.
அதாவது குறிப்பாக அவருடைய பெயரோ கங்கை.
ஆ ஓ கங்கை.
உண்மைதான்.
ஆ ஆ கங்கை என்றால் தண்ணீர்.
கங்கை என்றால் என்ன? கங்கை என்றால் தண்ணீர்.
ஆ
அந்த கங்கையை ஒரு மங்கையாக செய்தேன்.
ஆ
கங்கையை ஒரு மங்கையாக செய்து உண்மைதான்.
ஒரு பெண்ணாக. ஆ
ஓம் நமச்சிவாய, ஓம் நம.
ஆ ஆ ஆ
அதோ அந்த கங்கையை ஒரு மங்கையாக செய்து அந்த கங்கையை நான் தலைமையில வச்சிருக்கிறோம்பா.
ஆ அப்படிங்களா?
உண்மைதான்.
சரி.
அந்த கங்கையை தலைமையில வச்சதுனாலே அந்த கங்கா தேவிக்கு ரெண்டு கண் இருக்கிறது.
ஆ ஓ காளை மாடுக்கு ரெண்டு, உடுக்கைக்கு ரெண்டு நாலு கன்று, அப்புறம் சக்திக்கு ரெண்டு ஆறு கன்று, கூத்தியாளுக்கு ரெண்டு எட்டு கண்ணாச்சு.
ஆமா ஆமா, உண்மைதான். ஏய், கூத்தியான்னு சொல்றதப்ப கங்காதேவி.
சரி, கூத்தியா இல்லை வப்பாட்டி.
ஆமா, வர்றா கங்காதேவின்னு சொல்ற,
அந்த பேர் என் வாயில் வராது.
உன் வாயில வராது.
ஆ ஸ்டெப்னி.
வர்றா
ஆ
உலகை தாயப்பா அது.
அப்படியா?
உண்மைதான். அதுவும் ஒரு தெய்வம் தான்.
ஆஹா.
எட்டு கண்ணு வந்துட்டுதா?
எட்டு.
எட்டு கண்ணு வந்துட்டுதா?
ஆ ஆ எட்டு ரெண்டு பத்து, பதினொன்று.
இந்த சிவபெருமானுக்கு வடத கண் இடத கண், நெத்தியில் ஒரு கண் இருக்கும் பாரு, பதினோரு கண்ணு, இன்னும் ரெண்டாயிரம் கண்ணு வேணும்.
இந்த ரெண்டாயிரம் கண்ணு. ஆ
இதோ என்னுடைய உடம்புல ஊந்து கொண்டிருக்கிறானே ஆதிசேடன் சொல்லக்கூடிய நாக பாம்பு.
ஆ கழுத்தில் இருக்குது இந்த மஞ்சள் சாரையா?
உண்மைதானப்பா? ஏ அஞ்சு சாரையா உன் கண்ணுக்கு அது மாதிரி தானே தெரியும்.
என் கண்ணுக்கு அப்படிதான் தெரியுது. சரி.
ஆதீஸ்வரர் சொல்லக்கூடிய நாக பாம்பு.
ஆ ஆ ஓ, இப்போ ஒரு தலை தான் தெரியுது.
இந்த பாம்புக்கு ஆயிரம் தலை இருக்கிறது. இப்போ ஒரு தலை மட்டும் தான் தெரியும்.
சுய ஒரு விஸ்வரூபம் எடுத்தா ஆயிரம் தலை.
விஸ்வரூபம் எடுத்தா மட்டும்தான் ஆயிரம் தலையானது தெரியும்.
ஆ ஆ
ஆயிரம் தலைன்னா ஒரு தலைக்கு ரெண்டு கண்ணு எத்தனை வருது?
அதில் ஒரு ரெண்டாயிரம் கண்ணு.
ரெண்டாயிரம்.
ஆ ஆ ரெண்டாயிரத்தி பதினொன்று.
அதுல ஒரு ரெண்டாயிரம், இதுல ஒரு பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினோரு கண் படைத்த பாரா முடிதரைத்த பரமன் சிவபெருமானை என்றே தெரிந்து கூட வயிறானது.
அப்படிங்களா?
உண்மைதானப்பா?
சரி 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 சரி, புரிஞ்சதுங்க.
புரிந்ததா? ம்.
ஆனால் இன்னொரு சின்ன சந்தேகம்
இன்னும் என்னடா என் மேல சந்தேகம் உனக்கு?
இருந்தாலும் சந்தேகம்னா அது கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லை சாமி.
என்ன என்ன மீதுல உனக்கு சந்தேகம் வரணுமா?
ஆமாங்க.
என்னடா சந்தேகம்?
தலை மேலே போய் கூத்தியால் வச்சுக்கிறீங்களே, அவன் எங்கே போய் ஒன்று கூடுவான், எங்கே பீப்பி எழுவான்?
என்ன அகராதி பிடிச்சவன இதெல்லாம் சாமி கிட்ட கேட்குற கேள்வியா?
ஏங்க இதெல்லாம் சாமி பண்ணுற வேலையா? கூத்தியால் போய் தலை மேலே வச்சுக்கிட்டு ஏன் கீழே விட்டாவே அடுத்து வேணா அடிச்சுட்டு போயிடுவானா?
நாங்கள் தான் உலக நன்மைக்காக. அது அப்படி இல்லப்பா.
ஆ
அதாவது கங்கை நான் எதுக்குமே தலை மேல வச்சிருக்கிறேன்.
எதுக்கு? ஆ ஆ
தினந்தோறும் இந்த பூலோகத்தில் இறக்கி விட்டால் இந்த உலகமே எல்லாம் தண்ணீர் மயமாக போய்விடுமப்பா.
ஆமாம், அந்த சுனாமி வந்தாலும் அடிச்சிட்டு போனதை பிடிச்சது. ஆ ஆ
உண்மைதானப்பா? அதனாலதான் அந்த கங்காதேவி பூலோகத்தில் விட்டால் இந்த உலகமே அழிஞ்சு போயிடும் சொல்லி தான் தலை மேல வச்சிருக்கிறோம்ப்பா.
ஆ அப்படியா?
உண்மைதானப்பா?
சரி, எப்படியோ வச்சுக்கோங்க, நான் வேண்டான்னு சொல்லலை.
ஆ சரி, ஆமா.
தலை மேலே வச்சுக்கிறீங்களே, ஆ எங்கே போய் மூத்திரம் விடுவோம், எங்கே பீப்பி விடுவோம்?
ஆ ஆ ஏதோ அப்படி இல்லப்பா.
மேலே பாத்ரூம் இருக்குதா, இல்லை பேடுறது கக்குசு ரூம் இருக்குதா?
ஏ ஏ என்னை தலைமையில போய் கஷ்டப்ப கட்டி வைக்க முடியும்?
பின்ன எப்படிங்க வர்றது? ஆ
நந்தீஸ்வரா, நீ கேட்கக்கூடிய வார்த்தை உண்மைதானப்பா.
ஆ
நான் என்னன்னு சொல்லல, கங்காதேவி தலை மேல வச்சிருக்கிறீங்களே, அந்த கங்கா தேவியானவள் சிறுநீர் கலப்பது எப்படி, மலம் கலைப்பது எப்படின்னு சொல்லி அப்படி கேட்கணுமாப்பா.
ஆ ஆ ஆ அந்த பாஷைகள்லாம் எனக்கு தெரியாது.
யா,
எங்கே மூத்திரம் விடுவோம், எங்கே பீப்பி விடுவோம்?
நாங்கள் தேவர்கள் எது பேசினாலும் மறைப்பொருளாக தான் நாங்கள் பேசுவோம்.
நீங்கள் மரப்புள்ளுலாம் பேசுங்க, என்ன புல்லுலாம் பேசுங்க,
மறைப்பொருளப்பா.
பேசிக்கோங்க. எங்கே மூத்திரம் விடுவோம்?
உன்னுடைய வார்த்தையெல்லாம் வரப்பா.
ஆ ஆ
கங்கா தேவியானவள் சிறுநீர் கலப்பது எப்படின்னு சொல்லி உனக்கு ஒரு விளக்கம் தெரியுமான.
ஆ
நந்தீஸ்வரா, இப்ப நம்ம கூத்தாடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
கூத்து இல்லைன்னா காட்டு வேலைக்கு போவையா?
ஆ வேலை வெட்டி இல்லைன்னா காட்டு வேலைக்கு போக வேண்டியதுதான்.
காட்டு வேலைக்கு போவையா?
ஆ ஆ ஆ
ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, காட்டு வேலை செய்து கொண்டு வருவது மத்தியான நேரத்துல காட்டு வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது கடினமான உழைப்பு.
ஆ ஆ ஆ ஆ
அந்த கடினமான உழைப்பானதை செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வெயில் அடிக்க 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 நம்ம உடம்புல இருந்து என்ன வருகிறது?
ஆ எங்கள் மத்திய நேரத்தில் வெயில் நேரத்தில் காட்டில் கஷ்டப்பட்டு வேலை செய்யும் போது உடம்புல வேர்வை வரும்.
ஆமா, வேர்வைத்தனை வருதுல.
ஆ
அந்த வேர்வைத்தனை தான் கங்கா தேவையானவள் சிறுநீர் கலப்பது. அப்படிதானப்பா?
அப்படியா?
உண்மைதானப்பா?
எங்கள் மனசன் உடம்பு, எங்கள் உடம்புல வர்ற அந்த வேர்வை தண்ணி தான் உன் கூத்தியா மூத்திரம் விடுறதா?
வேர்வைத்தனை தான். என்னை கூத்தியா கூத்தியா என்ன மானத்தையே வாங்குறியப்பா.
அட, அதனால தான் இந்த வேர்வை கொஞ்சம் நாக்கில் போட்டாலும் உப்பு கறிக்குது.
உப்பு கரைக்கும் பாரு, கண்ணில் பட்டானாலும் கண்ணுலானது எரிச்சலா இருக்கும் பாரு.
ஆ எரிச்சலாக இருக்குது.
உண்மைதான்.
ஆ
எப்படிதான் கங்கா தேவையானவள் சிறுநீர் கலப்பது அப்படிதானப்பா?
மனசன் உடம்புல வர்ற வேர்வை தான் அது.
உண்மைதானப்பா?
அப்போ எங்கே பீப்பி எழுவா?
நான் தான் மறைப்பொருளா கேளுடா கேளுடான்னு சொல்றேன்ல, மலம் கலப்பது எப்படி
அது எனக்கு தெரியாது. மேலே
அது உனக்கு தெரியாது.
மேலே ககுசுரும் கட்டி வச்சிருக்கீங்களா?
ஏன்னா தலைமையில போய் பாத்ரூம் கட்டி வைக்க முடியுமா?
பின்ன எப்படி?
அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கிறது, அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கிறது.
அதுக்கு என்ன? ஆ ஆ ஆ ஆ
கையை நீட்டுறா, கை நீட்டிட்டியா? அப்படி இந்த இடத்துல கொஞ்சம் தேய்ச்சி பாரு. தேய்க்க தேய்க்க என்ன வருகிறது?
எங்க தேய்க்க தேய்க்க கருப்பாக உருண்டை உருண்டை அழுக்கு வருது,
அழுக்கு வருதா? அந்த அழுக்கு எடுத்து மூந்து பாரு.
தீனாத்தம் வருது.
இப்படிதான் கங்கா தேவையானவள் மலம் கழிப்பது அப்படிதானப்பா?
பார்த்துக்கோவ.
உண்மைதானப்பா?
எப்படி? ஆ நல்லா கேட்டுக்குங்க.
உண்மை.
மனச உடம்புல வர்ற அந்த வேர்வை தான் கூத்தியா மூத்திரம் விடுறது.
வேர்வை தண்ணி. ஆமா
மனச உடம்புல வர்ற அந்த அழுக்கு தான் கூத்தியா பீப்பி ஆள்றது.
ஆமா.
எங்கள் மேலெல்லாம் தொடச்சி வச்சிருது.
ஏன்னா கூத்தியாங்கிற வார்த்தை தவிர வேற எதுவுமே வாயில வராதா?
சரி, இதையும் ரெண்டையும் சொல்லிட்டீங்க, அதை நான் கூட ஏற்றுக்கிறேன்.
உண்மை எப்படிதானப்பா? அந்த கங்கா தேவையானவள் மலம் களைப்பது ஜலம் களைப்பது எப்படிதானப்பா?
இன்னும் ஒன்றே ஒன்று.
ஒரே ஒரு விஷயம் சொல்லப்பா.
ஆ அதே கூத்தியா வீட்டுக்கு தூரமாக போயிட்டா?
ஏன்னா ஏன்னா அகராதி பிடிச்சவன இது பெண்ணுடைய சமாசாரம்.
போய் வண்டி வச்சு கூட்டிட்டு வருவாருண்ணா.
ஆ
இந்த பெண்ணுடைய பொம்பளை கிட்ட போய் இந்த விஷயத்தை கேட்டா அவங்க சொல்லுவாங்க. என்கிட்ட வந்து கேட்டா நான் எப்படி சொல்ல முடியும்?
இந்த பொம்பளையவே நீங்கள் தானே தலைமையில வச்சுருக்கிறீங்க.
ஆமாண்ணா, கேளுண்ணா நறுக்குன்னு.
கங்கா தேவி நான் அந்த தலைமையில வச்சிருக்கேன்.
ஏசாமி, மங்கை சமைந்தால் கங்கையில போய் முழுகலாம்.
அப்படி
உண்மைதானப்பா?
பெண்கள் மாதத்திற்கு ஒரு தடவை மாதவிடாய் ஆகிறாங்க.
ஆமா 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 ஆமா.
அவங்க போய் கங்கையில தண்ணியில் முழுகிறாங்க. அந்த கங்கையே சமைஞ்சா எங்கே போய் முழுகுவா?
கேட்டாயே ஒரு கேள்வி,
என்ன ஆயாளம்மாளண்ணா?
எப்படி சொன்னாலும் சொல்லிவிடுவப்பா.
ஆ ஆ சரி சரி.
நந்தீஸ்வரா, அருமையான ஒரு கேள்வி. கங்கா தேவி தலைமையில வச்சிருக்கேன். அந்த கங்கா தேவியானவள் வீட்டுக்கு தூரமாக போவது எப்படி?
ஆ எப்படி?
எப்படி?
அது ஒரு விளக்கம் தெரிய வேணும்.
ஆ ஆ
நந்தீஸ்வரா, இந்த சிவனும் சத்தியம் நாங்க ரெண்டு பேருமே கையில இங்கே சந்தோஷமா நாங்க இருப்போம்.
ஆ ஆ சரி.
சரி.
அப்படி சந்தோஷமாக இருந்தாலும் மாதத்திலே ஒரு நாள் எங்க ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வரும்.
ஆ
ஆ
ஓ, ஏதோ ஒரு பிரச்சனை.
ஏதாவது ஒரு குழப்பத்துல எங்க ரெண்டு பேர்த்துக்கு மாதத்திலே ஒரு நாள் எங்க ரெண்டு பேர்த்துக்கு ஏதாவது ஒரு குழப்பத்துல சண்டை வரும்.
ஆ ஆ சரி.
அன்னைக்கு நாங்க அங்க சண்டை செஞ்சதுதான் இன்னும் நாளைக்கு பாரு இந்த பூலோகத்துல கணவனும் மனைவி எவ்வளவு ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் மாதத்துல ஒரு நாள் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு எந்த ஏதாவது ஒரு குழப்பத்துல சண்டை வந்தே தீரும்.
ஆ ஆ ஆ ஆ ஏதோ ஒரு முகசாயல் வரும்.
உண்மைதான்.
ஆ ஆ ஆ அன்னைக்கு நீங்கள் பண்ண அயோக்கியத்தை அயோக்கியத்தனம்.
காரணம் என்ன? அன்னைக்கு நாங்க அங்க சண்டை செஞ்சதுதான். ஏ இதெல்லாம் நன்மையப்பா, நன்மையப்பா.
ஆ ஆ சரி சரி.
அப்படி சண்டை செய்து கொண்டிருக்கும் பொழுது உமையவள் சத்தியானவள் என்னை தரிக்குறமாக பேசுவாள், அவளை நான் தரிக்குறமாக பேசுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதம் வந்துடும்.
ஆ
ரெண்டு பேர்த்துக்குமா வாக்குவாதம் வந்த உடனே உமையவள் சத்தியானவள் என்னை பிரிந்து ஓடி போயிடுவாள்.
ஆ ஆ அந்த கோச்சிட்டு போயிடும்.
சரி.
ஆமா.
சரி. ஆ
அப்பொழுது இந்த கையிலே தன்னும் தன்மையாக ஒன்று ஒருவனாக நான் இருப்பேன்.
ஆ ஆ ஆ
அப்படி நான் இருக்கும் பொழுது நான் என்ன செய்வேன்? இதோ இந்த கையில இப்படி காலை தூக்கி நடனமாடி கொண்டிருப்பேன்.
நீங்க ருத்ரதாண்டவம்.
உண்மைதான், உண்மைதான்.
ஆ ஆ
அப்படி ஆட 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 எனக்கு ஆங்கூரமானது கோபமானது வரும்.
ஆ அட சக்தி நினச்சி கோபமாக இருப்பீங்க.
கோபம் வரும்பொழுது என்ன செய்வேன்? உண்மைதான்.
ஆ
ஆங்கூரமானது கோபம் வந்து விட்டால் நான் என்ன செய்வேன்?
ஆ ஆ
என்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து பார்ப்பேன். என் நெத்திக்கண்ணை திறந்து பார்த்தா என் நெத்திக்கண்ணில என்ன வரும்?
ஆ என்ன வரும்?
நெருப்பு மட்டும்தான் வரும்.
அட நெருப்பு தீப்பொறி.
தீப்பொறி.
ஆ ஆ
தீப்பொறி வரும் பொழுது அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு கங்கா தேவி எங்கே இருக்கிறது?
ஆ தலை மேலே இருக்குது உச்சியில்.
தலைமையில இருக்கிறது. உண்மைதான்.
ஆ ஆ நெத்தியில்.
அதாவது குறிப்பாக நெருப்பு எங்கிருந்து வருது? நெத்திக்கண்ணிலிருந்து வருது.
ஆ
அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு அந்த கங்கா தேவியானவள் மாதத்திலே ஒரு நாள் வீட்டுக்கு தூரமாக போய்விடுவாள்.
ஆ
அப்படி
அந்த நேரம் பார்த்து நெத்தி கண்ணு திறக்கும் போது நம்ம வீட்டுக்கு தூரமாக போயிடும்.
உண்மைதானப்பா? உண்மைதானப்பா?
எத்தனை கிலோமீட்டர் போவா?
எத்தனை கிலோமீட்டரா?
வீட்டுக்கு தூரமாக போயிடுவானுங்களா?
இதுக்கெல்லாம் கிலோமீட்டர் கணக்கெல்லாம் எங்களுக்கு இல்லையப்பா.
இல்லை தூரமானா எத்தனை கிலோமீட்டர்?
அந்த காலத்துல இந்த தேவர்களுக்கு கிலோமீட்டர் கணக்கு என்பது என்னன்னு எங்களுக்கு தெரியாதப்பா.
அப்போ எத்தனை மைல் போவா?
போய் அப்படின்னு ஏன்னா என் தலைமையில பைபாஸ் ரோடு போட்டு வச்சிருக்கிறாங்க.
அதானே.
அட குறிப்பாக பெண்கள் சூதமாக போய் விடுவாள்.
அப்படியா? ஆ ஆ மாத விளக்கு.
உண்மைதானப்பா? உண்மைதான்.
ஆ சரி.
அப்படி அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு அந்த கங்கா தேவியானவள் வீட்டுக்கு தூரமாக போன உடனே நெத்திலிருந்து நெருப்பு வருது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கங்கா தேவி தலைமையில இருக்கிறது. அப்படி வீட்டுக்கு தூரமா போனா அந்த உதரமெல்லாம் எங்க போய் விழுவோம்?
நெத்தியில் வலியும்.
நெத்தி வழியாக வந்து அந்த நெருப்புல தானே போய் விழுவோம்.
ஆமாம்.
நெருப்புல விழுந்தா என்னாகும்?
ஆ பொசுங்கி சாம்பல் ஆயிரும்.
இப்படிதான் அந்த கங்கா தேவியானவள் மாதத்திலே ஒரு நாள் வீட்டுக்கு தூரமாக போவதப்பா.
அப்படிங்களா?
உண்மைதானப்பா?
இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் சாமி.
இப்பொழுது புரிந்ததா நந்தீஸ்வரா?
சரி சரிங்க.
அப்படி இருந்தாலும் இந்த அகில உலகத்திலே நாங்கள் தேவர்கள், நாங்கள் மூன்று பேர்.
ஆ யார் யார்?
யார் யார் தெரியுமா?
ஆ
சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள்.
மூன்று பேர்.
உண்மைதான்.
பிரம்மாவுக்கு என்ன வேலைங்க?
இது சத்துலோகத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய பிரம்மதேவனுக்கு என்ன வேலை?
ஆ
கருவே உருவாகி உருவே ஜனனமாகி பிண்டத்தை படைக்கும் தொழில் பிரம்மதேவனுக்கு படைத்திருக்கிறேன்.
ஆ சரி. விஷ்ணுவுக்கு?
உண்மைதான்.
ஆ
சங்குதுபாலே வாழ்ந்திடக்கூடிய பரந்தாமன் கோபால கண்ணன், இவருடைய மைத்துனன் மாயவன்.
ஆ ஆ என்ன வேலைங்க?
மாயவனுக்கு என்ன வேலை? நல்லவங்களுக்கு வழங்கி கொடுப்பார், நல்லவங்களுக்கு காப்பாத்துவாங்க, கெட்டவர்களை அழிக்கும் தொழில் படைத்தவன மாயவனுக்கும் படைத்திருக்கிறோம்.
ஆ காப்பாற்றுவார். ஆ ஆ சரி, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு அந்த வேலை.
உண்மைதானப்பா?
உங்களுக்கு என்ன வேலைங்க?
இந்த சிவபெருமானுக்கு என்ன வேலை?
ஆ
நாள்தோறும் இந்த ஈரேழு பதினான்கு உலகத்திலே பசியுடன் யாருமே இருக்கக்கூடாது அப்படி சொல்லி மனதிலை நினைத்து படி அளக்கக்கூடிய பரமன் என்றே என்னுடைய வேலையானதப்பா.
ஆ ஆ ஆ அப்படிங்களா? உங்களுக்கு படி அளக்கிறது.
படி அளக்கக்கூடிய பரமன் என்றே தெரிந்து கொள்ளப்பா.
சரி சரி சரி.
புரிந்ததா?
என்ன அரிசியா, கம்பா, சோளமா, நெல்லா, ஆரியமா, கோதுமையா படி அளக்கிறது?
இது எதுக்கு படி அளப்பு இருந்தால் என்ன? இப்படி கையை காட்டினால் போதுமப்பா, நான் வரத்து கொடுத்தது போலவே.
ஆ ஆ அப்படிங்களா?
உண்மைதான் நந்தீஸ்வரா.
சரி. ஆ ஆ ஆ எதுக்கு?
அப்படி இருந்தாலும் இந்த தினத்தில் குறிப்பாக நான் எதற்காக வந்திருக்கிறேன், என்னால் என்ன ஒரு அதிசயம் நடக்க போகிறது என்று சொல்லி போக போக தெரியும்.
ஆ அப்படிங்களா?
உண்மைதான்.
சரி சாமி.
அப்படி இருந்தாலும் நந்தியா இங்கு வாரா ஐநாடு வார்த்தை சொல்வேன். நந்தியா இங்கு வாரா ஐநாடு வார்த்தை சொல்வேன். பரபர பத்தரைக்கு வரமதை தர வேணாம். சீக்கிரமாக சென்று சத்தியலைத்து வா.
நந்தீஸ்வரா, நந்தியை எங்கு வராய்?
ஆ
நான் ஒரு வார்த்தை சொல்வேன்.
சரி.
வர வர பக்தருக்கு நான் வரமத தர வேணும்.
ஆ
சீக்கிரமாக சென்று உமையவள் சக்தியானவள் அந்த புறத்தில் இருக்கிறார்.
ஆ
நான் அழைத்ததாக சீக்கிரமாக சென்று அழைத்துக் கொண்டு வாப்பா.
அப்படியாகட்டும்.
சீக்கிரமாக அழைத்து வா.
அறிவேஸ்வரர் இவ்விதமாக பரமேஸ்வரனானவர் தன் தேவியாய் உமையால் பார்வதி சக்தி அழைக்க பார்வதி தேவி சக்தி சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.